வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து, சந்தேகிக்கும் மொட்டு கட்சி தரப்பு. முறைகேடான சொத்து குவிப்பு, யாழில் பதினோரு பேருக்கு எதிரான விசாரணை தீவிரம். இலங்கையில் பனிரண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் தொலைபேசி பயன்படுத்த தடை. ஹெரோயின் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கைது. நகரும் மொந்தா புயல், யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. மட்டுவில் கைவிடப்பட்டிருந்த இரு கைக்குண்டுகள் மீட்பு. இலங்கையில் மிகவும் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான சிறுவர்கள். அமெரிக்கா அல்ல இஸ்ரேல் முடிவு செய்யும், கொந்தளிக்கும் பெஞ்சமின் நெதன்யாகு.
தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் உயிருக்கு இந்த அரசாங்கத்தினால் ஆபத்து ஏற்படுவதற்கான திட்டம் உள்ளது என்று கடுமையான சந்தேகம் தனக்கு இருப்பதாக வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்களில் நடக்கும் நிகழ்வுகளுடன் இந்த சந்தேகம் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இளம் தலைவரான நாமல் ராஜபக்ச எதிர்காலத்தில் ஒரு சவாலாக இருப்பதால் அவரது வாழ்க்கை குறித்து இப்போது அவருக்கு கடுமையான கேள்வி இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வழக்கறிஞர் சுட்டிக்காட்டுவது போல தற்போது காவலில் உள்ள ஒருவரின் தொலைபேசியில் நாமல் என்ற பெயர் இருந்ததாக தகவல் கிடைத்துள்ளது. இருப்பினும் அது யார் என்பது தனக்கு தெரியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். இது நாமல் ராஜபக்சவுக்கு பாதாள உலக தொடர்புகள் இருப்பதாக காட்டி அவரது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் திட்டமாக இருக்கலாம் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாளை மறுநாள் நாமல் ராஜபக்ச சுட்டுக் கொல்லப்படலாம் என்ற அச்சத்தை அவர் மேலும் வெளிப்படுத்தி அதுவும் இந்த பாதாள உலகத்தின் ஒரு பிரச்சினை என்று கூறினார். ஒரு கட்சியாக ராஜபக்சர்கள் இனி பொய் சொல்லி அழிக்கப்பட அனுமதிக்க மாட்டேன் என்று வழக்கறிஞர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நாட்டில் யார் கொல்லப்பட்டாலும் அது பாதாள உலக பிரச்சனை என்று கூறப்படுவதாக வழக்கறிஞர் மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் சட்டத்தை மதிக்கும் குடிமகனாக அரசாங்கத்தை சவால் செய்யும் அனைத்து மக்களின் உயிருக்கும் கடுமையான அச்சுறுத்தல் இருப்பதை அவர் காண்கின்றார். பொதுவாக இதுபோன்ற அச்சுறுத்தல் விடுக்கப்படும் போது போலீசார் பாதுகாப்பு வழங்குகின்றார்கள். ஆனால் இன்று போலீசார் அவர்கள் கொல்லப்படும் வரை அமைதியாக காத்திருக்கின்றார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடக அறிக்கைகளை மேற்கோள் காட்டி ஒரு குறிப்பிட்ட கடிதத்தை வெளியிடும் நேரத்தில் போலீசார் கொலை மிரட்டல் இல்லை என்று கூறியதாகவும் இப்போதெல்லாம் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டால் மட்டுமே கொலை மிரட்டல் இருப்பதாக கருதுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை ஆபத்தானது என்று வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.
வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாகவும் முறைகேடாகவும் சொத்து சேர்த்த சந்தேகத்தில் பதினோரு பேருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்று யாழ்ப்பாணம் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜே பி எஸ் ஜெயமஹா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக ஊடகங்களில் அவர் மேலும் கூறியதாவது: போதைப்பொருள் கடத்தல், வன்முறைகள், வட்டிக்கு விடுதல் உள்ளிட்ட சட்டவிரோத நடைமுறைகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் அண்மை காலமாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை பதினோரு பேர் இந்த விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களுக்கு சொந்தமான சொகுசு கார்கள், ஆடம்பர வீடுகள், இறால் பண்ணைகள், உள்ளூரில் வெளி மாவட்டங்களிலும் பல்பொருள் அங்காடிகள் என்பன உள்ளன. இந்த சொத்துக்கள் தொடர்பில் முழுமையான புலன் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவை சட்டவிரோதமாக பெறப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவதை தடை செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
பாடசாலை மாணவர்களில் பனிரண்டு வயதுக்குட்பட்டோர் நவீன கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பன்னிரண்டு வயதுக்கு குறைவான எந்த ஒரு பிள்ளையும் நவீன கையடக்க தொலைபேசிகளை வைத்திருக்கவோ அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்படாது என்பதை உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒரு தீர்மான முடிவை எடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மாணவர்கள் தவறிழைத்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவது பொருத்தமற்றது. பாசத்துடன் அறிவுரை கூறி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். சுய ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடுகளையும் அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். சுய கட்டுப்பாடுகளுடைய சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். போதைப்பொருள் பாவனை தொடர்பிலும் மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும். கையடக்க தொலைபேசி என்பது ஒரு விஷயமாகும். இதில் குறுகிய காணொலிகள் மிக ஆபத்தானவை. பிள்ளைகளின் மூளை இயங்கும் வேகத்தை அவை கட்டுப்படுத்துகின்றன. எனவேதான் அவற்றிலிருந்து பிள்ளைகளை வேறுபடுத்துமாறு பெற்றோரிடம் வலியுறுத்துகின்றோம். ஆஸ்திரேலியா, சீனா போன்ற நாடுகள் சிறுவர்கள் தொலைபேசி பாவிப்பதை தடை செய்துள்ளன. அந்த வகையில் பாடசாலை மாணவர்கள் தொலைபேசி பாவிப்பதை தடை செய்வதற்கு நாம் திட்டமிட்டுள்ளோம். இந்த தடை மூலம் அதிகப்படியான திரைக்காட்சியிலிருந்தும் தீங்கு விளைவிக்கும் இணைய உள்ளடக்கத்திலிருந்தும் பிள்ளைகளை பாதுகாத்து ஆரோக்கியமான வளர்ச்சியையும் சமூக தொடர்பாடலையும் ஊக்குவிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என தெரிவித்துள்ளார்.
மூன்று கோடியே நாற்பது லட்சம் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி இரண்டு வயதான இந்திய பிரஜை என தெரியவந்துள்ளது. இந்த நபர் நேற்று மாலை நான்கு பதினைந்து மணியளவில் மலேசியாவில் கோலாலம்பூரிலிருந்து ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான யுஎல் முன்னூற்று பதினைந்து ரக விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்திருந்தார். அவரிடமிருந்து இரண்டு கிலோ எண்ணூற்று முப்பத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் தொகை கொழும்பின் பம்பலப்பிட்டிய பகுதியில் உள்ள ஹோட்டலில் உள்ளூர் போதைப்பொருள் முகவர்களிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய பிரஜை என்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு புறப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, மேற்கு, சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், சப்ரகமுவ, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து மொந்தா என்ற புயலாக தீவிரமடைந்து அக்டோபர் இருபத்தி ஆறு அன்று இரவு பதினொன்று முப்பது மணிக்கு தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் அறுநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிலை வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று காலை ஒரு புயலாக மேலும் தீவிரமடைந்து அக்டோபர் இருபத்தெட்டு அன்று மாலை அல்லது இரவு ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலான கடற்கரைக்கு அப்பாற்பட்ட ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் கடலில் பயணம் செய்வோருக்கும் மீனவ சமூகம் மறு அறிவித்தல் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். காலியில் இருந்து ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதிக்கு அப்பாற்பட்ட ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை, மன்னார் மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் கடற்கரை பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வாழைச்சேனை பொலனறுவை பிரதான வீதியில் உள்ள வாகனேரி நூற்றி இருபத்தி ஐந்தாவது மைல்கல் பகுதியை அண்டிய காட்டுப்பகுதியில் கைவிடப்பட்டிருந்த இரு கைக்குண்டுகளை போலீசார் மீட்டுள்ளனர்.
குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் பிற்பகல் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் மீட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை அரச புலனாய்வு துறைக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றுக்கு அமைய விசேட அதிரடிப்படையினருடன் அரச புலனாய்வு பிரிவினர் போலீசாருடன் இணைந்து சம்பவத்தினூடான பிற்பகல் இரண்டு ஐம்பது மணியளவில் குறித்த இடத்தில் கைவிடப்பட்ட இரு குண்டுகளை மீட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட கைக்குண்டுகளை நீதிமன்ற உத்தரவை பெற்று இன்று வெடிக்க வைப்பதாக ஏற்பாடுகள் செய்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் வாழும் சுமார் பதினேழாயிரம் சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் அனைத்து மட்டங்களிலும் சிறுவர்களை கண்காணித்து வருகின்றது. அத்துடன் எவரையும் புறக்கணிக்காமல் சிறுவர்களின் சமூக பாதுகாப்பையும் உறுதி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். வடமேற்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் எதிர்கால சந்ததியினர் வாழ ஏற்ற ஒரு நாட்டை உருவாக்க உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
காசா அல்லது லெபனான் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு எவர் ஒப்புதலும் தேவையில்லை என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
காசாவிலும் லெபனான் தொடர்பில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்கும் நிலையிலும் தாக்குதல் நீடிப்பது குறித்து எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நெதன்யாகு கொந்தளித்துள்ளார். இஸ்ரேல் ஒரு சுதந்திர நாடு என குறிப்பிட்டுள்ள நெதன்யாகு, நாங்கள் எங்கள் சொந்த முடிவுகளால் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம், எங்கள் தலைவிதியை நாங்களே தொடர்ந்து தீர்மானிப்போம் என்றார். இதற்காக நாங்கள் யாருடைய ஒப்புதலையும் பெறப்போவதில்லை, எங்கள் பாதுகாப்பை நாங்கள் கட்டுப்படுத்துகின்றோம் என்றார். ஆனால் காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களுக்கு மட்டும் இஸ்ரேலின் இதுவரையான அனைத்து இராணுவ நடவடிக்கைகளிலும் அமெரிக்கா தனது முழு ஆதரவையும் அளித்து வந்துள்ளது. வளைகுடா நாடான கட்டார் மீதான இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலை அடுத்து அமெரிக்கா கண்டனம் ஏதும் தெரிவிக்கவில்லை என்பதுடன் இனி அவ்வாறு நடக்காது என்று மட்டும் அறிவித்தது. கட்டார் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை அமெரிக்கா கடுமையாக கண்டித்ததுடன் பதிலடி உறுதி என்று எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையிலே இஸ்ரேலின் எதிரிகள் மீது தாக்குதல் நடத்த ஒப்புதல் தேவையில்லை என அமைச்சர்கள் கூட்டம் ஒன்றில் நெதன்யாகு பேசியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து, சந்தேகிக்கும் மொட்டு கட்சி தரப்பு. முறைகேடான சொத்து குவிப்பு, யாழில் பதினோரு பேருக்கு எதிரான விசாரணை தீவிரம். இலங்கையில் பனிரண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் தொலைபேசி பயன்படுத்த தடை. ஹெரோயின் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கைது. நகரும் மொந்தா புயல், யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. மட்டுவில் கைவிடப்பட்டிருந்த இரு கைக்குண்டுகள் மீட்பு. இலங்கையில் மிகவும் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான சிறுவர்கள். அமெரிக்கா அல்ல இஸ்ரேல் முடிவு செய்யும், கொந்தளிக்கும் பெஞ்சமின் நெதன்யாகு.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.